கோயம்புத்தூர் மெயின் ரோட்ல இருந்துங்க சும்மா நடந்து போகிற தூரத்தில் ஒரு அழகான வடக்கு பார்த்த சைட்டுங்க. சூப்பர் சைட் காட்ட போகிறோங்க. கரெக்டாக இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம பல்லடத்துல இருந்துங்க கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னாங்க இந்த மகேந்திரா பேங்க்குங்க. அந்த பேங்க் ஒட்டி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு அரை கிலோமீட்டர் பக்கத்தில் நடந்து போனால் போதுங்க, கட் ரோடுங்க. அந்த கட் ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனால் போதுங்க, இந்த சைட் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இந்த சைட்டை தான் அங்கேருந்து உங்களுக்கு அந்த டேங்க் காட்டும் உங்களுக்கு நடந்து வர தூரம் மெயின் ரோட்லேருந்துங்க. இந்த கட் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக சைட் வருது உங்களுக்கு. நான் இப்போ காட்ட போகிற சைட் வருதுங்க. முப்பது அடி தடத்து மேலேங்க, வடக்கு பார்த்த மாதிரிங்க, முப்பது கால் ஐம்பது அளவுள்ள சைட்டுங்க, மூன்றரை சென்ட்டுங்க. சூப்பரான செம்மண் பூமியில் அழகான சைட்டுங்க. சென்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான சைட்டுங்க. பக்கத்து லேஅவுட், புது லேஅவுட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டுக்கிறாங்க. இது பழைய லேஅவுட்டுங்க. ஆனால் பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்குங்க. எல்லாம் பஞ்சாயத்து ஹேண்ட் பண்ணிக்கிறாங்க. லீகலாக சூப்பரான தெளிவான சைட்டு. நம்பிக்கையோட அந்த சைட்டு வந்து பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டுறதுக்காகட்டும் அழகான சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.